வணக்கம், இது NammaSeithi channel. கேப்டன் விஜயகாந்த் சண்டை காட்சியை விட துணிச்சலான செயலை செய்து அபார வெற்றி பெற்றது பற்றி இன்று நம்ம சேனலில் பார்க்கலாம். அவர் இயல்பாகவே துணிச்சல் மிக்கவர் என்பது நாம் அறிந்த விஷயம்தான். அதை அவர் நடித்த படங்களில் இடம்பெற்ற சண்டை காட்சிகளை பார்த்தாலே தெரியும். சினிமாவில் மட்டுமல்ல, நிஜ வாழ்விலும் அவர் அப்படித்தான் இருந்தார். அவரது துணிச்சல்களில் மற்றொன்று இளம் வயதிலேயே வயதான தோற்றம் கொண்ட கேரக்டரில் நடித்து வெற்றி பெறுவது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனைப் போல் கேப்டன் விஜயகாந்தும் இளம் வயதிலேயே வயதான தோற்றம் கொண்ட கேரக்டரில் துணிச்சலாக நடித்து வெற்றி பெற்றார். அப்படி அவர் நடித்து வெற்றி பெற்ற படங்களை அவரது ரசிகர்களால் மறக்க முடியாது. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இனிக்கும் இளமை படத்தின் மூலம் தமிழில் நடிகராக அறிமுகமானார். அதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வரை நூற்றி ஐம்பத்தஞ்சு நேரடி தமிழ் படங்களில் மட்டுமே நடித்தார். அவற்றில் ஒரு சில படங்களை தவிர்த்து மற்ற அனைத்து படங்களிலுமே கதாநாயகனாக நடித்தார். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு பதினெட்டு படங்கள், எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு பதினஞ்சு படங்கள், எண்பத்தி ஆறு மற்றும் எண்பத்தி ஏழாம் ஆண்டுகளில் தலா பதினோரு படங்கள், எண்பத்தி எட்டாம் ஆண்டு பத்து படங்கள், எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏழு படங்கள் என அந்த ஆறு ஆண்டுகளில் மட்டுமே அதிகபட்சமாக எழுபத்தி ரெண்டு படங்களில் நடித்தார். அவற்றில் பெரும்பாலானவை வெற்றி படங்கள். அதன் பிறகும் ஆண்டுக்கு மூன்று முதல் ஐந்து படங்களில் அவர் நடித்தார். அந்த காலகட்டத்தில் வேறு எந்த நடிகரும் அவ்வளவு படங்களில் கதாநாயகனாக நடித்ததில்லை. அந்த அளவிற்கு இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் கேப்டனை மட்டுமே நம்பினர் என்பதற்கு இதுவே சாட்சி. கிரைம், த்ரில்லர், ஆக்ஷன் படங்களில் மட்டுமே நடித்து வந்த கேப்டன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு வெளியான வைதேகி காத்திருந்தாள் படத்தில் காதல் தோல்வி கண்ட வெள்ளச்சாமி என்ற கேரக்டரில் நடித்து தான் ஒரு குணச்சித்திர நடிகராகவும் முத்திரை பதித்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு வெளியான நானே ராஜா நானே மந்திரி படத்தில் பண்ணையார் ரங்கமணி என்ற கேரக்டரில் முழு காமெடியனாகவும் நடித்து வெற்றி கண்டார். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளியான ஊமை விழிகள் படத்தில் ஐம்பது வயதை கடந்த போலீஸ் அதிகாரியாக டிஎஸ்பி தீனதயாளன் என்ற கேமியோ ரோலில் நடித்தார். அதே ஆண்டு தழுவாத கைகள் என்ற படத்தில் கோபால் என்ற கேரக்டரில் எட்டு குழந்தைகளின் அப்பாவாக நடித்திருந்தார். எண்பத்தி எட்டில் வெளியான பூந்தோட்ட காவல்காரன், செந்தூர பூவே படங்களில் காதலர்களை சேர்த்து வைக்கும் வயதான கதாநாயகனாகவும் நடித்தார். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் நடிகர் சூர்யாவின் வெற்றிக்கு உதவும் வகையில் பெரியண்ணா என்ற படத்தில் லிங்கம் என்ற வயதான கேரக்டரில் நடித்தார். அதற்கு அடுத்த ஆண்டு வானத்தை போல படத்தில் தம்பிகளுக்காக வாழும் வெள்ளைச்சாமி என்ற கதாபாத்திரத்தில் பெருந்தலைவர் காமராஜர் போல் உடை அணிந்து முதியவராகவும், அதைத் தொடர்ந்து தவசி படத்தில் தவசி என்ற முதுமையான கேரக்டரிலும் நடித்தார். ஊமை விழிகள் முதல் தவசி படம் வரை அதிகபட்சமாக ஏழு படங்களில் வயதான தோற்றத்தில் நடித்து மீண்டும் மீண்டும் வெற்றிகளை குவித்தார். அவரது படங்கள் வெற்றி மேல் வெற்றி பெற்று வந்த நிலையிலும் வயதான கேரக்டர்கள் பற்றி தயங்காமல் இயக்குநர்கள், தயாரிப்பாளர்களை முழுமையாக நம்பி நடித்து அவர் பெற்ற வெற்றிகளை கேப்டனின் ரசிகர்கள் மட்டுமின்றி தமிழ் சினிமா ரசிகர்கள் யாராலும் மறக்க முடியாதது என்றால் அது மிக இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.